Sri Kuberan T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இப்போ இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலனை தான் சொல்ல போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி ஆயிடுச்சு, அது இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த டிசம்பரில் தான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இதுலேருந்து ஒரு மூணு மாத காலம் வக்ர நிவர்த்தியாக இருந்து வரும். அப்போது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எல்லா பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தின்ற போது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகருதல், அதாவது முன்னாடி போகாமல் தான் இருந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போகிறது, அதுதான் வக்ர வக்ரம் பெறுதுன்னு சொல்ல போகிறது. ஆனால் வக்ர நிவர்த்தின்ற போது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் திருப்பி பழைய இடத்துல இருந்து புதிய இடத்துக்கு வர்றதான் வக்ர நிவர்த்தின்னு சொல்லப்படுது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய இறக்கத்து தான் அந்த குரு வந்திருக்கார். அவர் பெயர்ச்சி வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வந்தார். திருப்பியும் வக்ரம் பெற்றார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். பழையபடியே அந்த மேசராசியில் இருக்க பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போ அதே மாதிரி அந்த பலனை இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சொல்லணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது சுபகிரகங்கள் நல்லா கேட்டுங்க. பாபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி வக்ர நிவர்த்தி ஆவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது பாவகிரகங்கள் எப்படி இருந்தாலும் அது வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே பெரியசா ஒன்றும் ஆட போகிறதில்ல. ஆனால் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், வளபிறை சந்திரன் இதெல்லாம் சுபகிரகங்கள் சொல்லப்படுது. அப்போது அந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி பெறுறார். இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதனால் வக்ர நிவர்த்தி பெறுனா குணம் கெட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். குணம் கெட்டு இருக்கிறது. வக்ரம் சொல்கிற போது சில பேர் நம்ம பேசின்னு இருக்கும்போது அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு, நல்லா இருந்தவன் இப்படி ஆகிட்டான், வக்ரம் பிடிச்சிருக்கான், வக்ரம் பிடிச்சி அலையிறான், எல்லாரும் பார்த்தாலுமே மரியாதை இல்லாமல் பேசுகிறான், கோவப்படுறான், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், இப்படிலாம் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த கிரகங்களும் இருக்கக்கூடிய அம்சம். அப்போ அந்த குரு இப்படி தான் இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் திருப்பி பயிற்சி ஆக போகிறார். அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் என்ன பலன்கள் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வக்ரம் பெற்றிருக்கும் போது ஒரு பலன் கிடைக்கும், வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி கேட்டு நடந்து, அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்லுவேன். அந்த பரிகாரப்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நல்லா வாழணும்னு சொல்லி இந்த வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரு நவ வக்ர நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது எப்போ நிவர்த்தி ஆச்சு அப்படி உங்களுக்கு கேள்வி எழலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா, மார்கழி நாலு டிசம்பர் இருபது அன்றைக்கே தான் வக்ர நிவர்த்தி ஆச்சு. அது திருக்கணித பிரகாரம். அதே மாதிரி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் முப்பத்தொன்று கரெக்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னில் வக்ர நிவர்த்தி ஆகிறார் வாக்கியப்படி. இது நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ திருக்கணி தான் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதுதான் கரெக்டாக ஒர்க் பண்ண ஒர்க் அவுட் பண்ணாக்கா சரியாக வருது. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, கோயிலில் தான் போய் நம்ம ஒரு பெயர்ச்சியை விழா எடுத்து நடத்துகிறோம், எல்லாமே ஒன்றிணைந்து பண்ணுறது கோயிலில் தான். அப்போ அந்த கோவிலில் வாக்கியப்படி தான் பண்ணிட்டு வராங்க. அதனால் இது நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் டிசம்பர் முப்பத்தொன்று வச்சுங்க. டிசம்பர் முப்பத்தொன்னுலேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டா பழைய பலனை கொடுக்க போகிறார். நடுவில் வக்ரமாக இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகி பழைய பலனை கொடுக்க போகிறார். அது ஜனவரி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலம் கொடுப்பார். ஏப்ரலில் தான் அவர் குரு பயிற்சி வருது. அது வரைக்கும் இந்த மூணு மாத காலம் இந்த வக்ர நிவர்த்தி பலனை கொடுக்க போகிறாரு. அதனுடைய பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது துளாராசி பற்றி சொல்ல போகிறேன். அந்த துளாராசிக்காரங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, அவங்க என்னென்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், இந்த காலகட்டத்தை எப்படி கடந்து போகலாம், அதை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னோட குரு நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா தன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். துளாராசிக்காரங்களுக்கு நல்லதாக இருக்குது. குருவுடைய வக்ர நிவர்த்தி நல்லதாக இருக்குது. ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல தான் வந்திருக்காரு. அப்போது நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. இதனால் வரைக்கும் குரு வக்ரமாக இருந்தனால கொஞ்சம் பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருந்தீங்க. மறைமுக எதிர்ப்புகள், மறைமுகமான வருவாய் வர்றது கொஞ்சம் தடைப்படுறது, ஒரு தாமதமாக இருப்பது, எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை போய் பார்த்து அப்புறம் தான் முடியும், இது மாதிரிலாமே நடந்திருந்தது. அதெல்லாமே இப்போ விலகி உங்களுக்கு நல்ல விஷயமா நடக்க போகுது. அப்போது கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும், எல்லாமே தானாகவே வந்து சேரும். நீங்கள் முன்னாடியே ஒரு ஒரு சில உதவி கேட்டிருப்பீங்க. அவங்க இப்போ ஃபோன் பண்ணி, நீங்கள் கேட்டிங்களே, இப்போ தான் எனக்கு அந்த எனக்கு வர வேண்டியது வந்தது, இப்போ நான் உங்களுக்கு தரேன் அப்படி சொல்லுவாங்க. அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, நம்ம முன்னாடி கேட்டிருந்தோம், அப்போ இல்லைன்னாங்க, இப்போ இருக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க. நம்மளுக்கு கரெக்டான இந்த நேரத்தில் அதுவும் தரேன், அவங்களே தரேன்னு சொல்கிறாங்களே, ஆஹா இது எவ்வளோ நல்ல விஷயம். அப்போ அது எதனால் நடந்தது? இந்த குரு வக்ரமாகி வக்ர நிவர்த்தியானது தான். இதுதான் அதனுடைய பலன். நிறைய பேர் நினைக்கலாம், அப்போல்லாம் வந்து ஒரு பயிற்சி, கிரகம் பயிற்சி ஆனாக்கா அந்த பயிற்சி மட்டும்தான் சொல்லுவாங்க. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி. இப்போது வக்ரமானாலும் பலன் சொல்கிறாங்க, வக்ர நிவர்த்தியானாலும் பலன் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ மக்களுடைய ஈடுபாடு ஆன்மீகத்திலும் சரி ஜோதிடம் சரி அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வராங்க. அதிலும் பெண்கள் நிறைய பேர் வராங்க. ஜோதிடத்தில் கற்றுக்கிட்டு நிறைய பெண்கள் இப்போ ஜோதிடராகி நிறைய சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் ரொம்ப வரவேற்கத்தக்க அந்த விஷயம். நான் எல்லாருமே வரவேற்பேன். நான் யாரை பற்றியும் பொறாமப்பட மாட்டேன். ஏன்னா நான் வந்து நாங்களாம் என்னுடைய பாரம்பரியம் மிக்கது, நாங்கள் தலைமுறையாக தலைமுறையாக பார்த்துட்டு வரோம். ஆனால் எல்லாருமே வரணும், எல்லாருமே. ஆனால் நல்லதை சொல்லுங்கள், நல்லதை செய்யுங்க, உண்மையை பேசுங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுங்க, நல்லது பண்ணுங்கன்னு தான் இந்த பதிவில் நான் கேட்டுக்கிறேன். இது இல்லாமல் ஏன் இப்படி சொன்னேன்னாக்கா, இந்த இப்பொழுது நான் நடக்கிற குரு வக்ரமானாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு, வக்ர நிவர்த்தியானாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு. அதை தான் இப்போ சொல்லிட்டு வரோம். அப்போது உஷாராக இருக்கலாம், அதுதான் முக்கியமான விஷயம். இந்த ஒவ்வொரு பயிற்சியும் போதும் ஒவ்வொரு பதிவும் போதும் சொல்லும் போது மக்கள் நீங்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். அதுக்காக தான் இது இப்போ சொல்லிட்டு வரோம். அப்போ முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நல்லது தானே. ஜோதிடம்னு ஒரு வழிகாட்டி தானே. அதெல்லாம் இங்கே கரெக்டாக சொல்லி தான் ஆகணும். சில பேர் ஒரு சில பேர் கூட சொல்லுவாங்க, ஜோதிடத்தில் வந்து எல்லாமே சொல்ல முடியாது. ஆனால் சொல்லலாம், இது உண்மை. இந்த பதிவில் நான் சொல்கிறேன். நிறைய பேர் நான் கேட்டு பார்க்க நேர்ந்தது. இப்போ வர ஜோதிடர்லாம் கூட இளைய தலைமுறைலாம் வராங்க நிறைய பேர். அது ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஜோதிடத்தில் வந்து எல்லாமே சொல்ல முடியாதுனாங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லாமே சொல்ல முடியும். அது நல்லா ஆக்கப்பூர்வமாக சொல்லலாம், ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் வச்சுட்டு அந்த ஜாதகம் கரெக்டாக இருந்தால், அவங்க சொல்லக்கூடிய நேரம் கணிச்சு கரெக்டாக இருந்தாங்கன்னா நம்ம சொல்லக்கூடியது நூற்று நூறு பலிக்கும். இதனுடைய அனுபவபூர்வமான ஆராய்ச்சி பூர்வமான உண்மை கண்டிப்பாக ஜோதிடத்தில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த வக்ர நிவர்த்தி பலன் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லதாக இருக்குது. துளாராசிக்காரங்களும் நல்லதாக இருக்குது. நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த விஷயம்லாம் நிவர்த்தி ஆகிடும். சொத்து சுகம்லாம் வந்து சேரும். வீடு வண்டி வாகனம்லாம் வாங்குவீங்க. சில பேர் அதை பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. அதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் வந்து துளாராசி பெண்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் நிறைய தெம்பு புத்துணர்ச்சி வந்துடும். அதனால் அவங்க அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நல்லது நடக்கும். பாராட்டு எல்லாமே கிடைக்கும், அவங்களுக்கு பேர் வாங்குவாங்க. இது இல்லாமல் துளாராசி குழந்தைகள் நல்லா படிச்சுட்டு முன்னுக்கு வருவாங்க. துளாராசி ஆண்கள் பார்த்திங்கனாக்கா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நிறைய வேலை இழுத்து போட்டு செய்வாங்க. ஆடி ஓடி ஓய்வாங்களா அந்த மாதிரி இருப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது மாதிரி நேரத்தில் இப்போ நல்ல நேரம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாதனால நீங்கள் இறை வழிபாடு வச்சுக்கணும், இறை வழிபாடு சேர்ந்து வச்சுக்கணும். குரு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, குரு வழிபாடு வச்சுக்கோங்க.
வியாழக்கிழமையில் ஒரு மகானை வந்து குருவாக ஏற்று அந்த அதை கடைப்பிடிச்சு வாங்க, அந்த மகானை நினச்சிட்டு வாங்க. இதெல்லாம் நல்லது. எப்பயுமே இந்த குரு வழிபாடு, குரு சரியில்லைன்னு வச்சிங்களேன், ஒரு ஜாதகத்தில் குரு சரியில்லை, கோச்சாரத்திலும் சரி ஜாதகத்திலும் சரி, அப்போது நமக்கு நிறைய பேர் இருக்காங்க அந்த மகான்கள், ஞானிகள், இவங்கெல்லாம் வந்து நம்ம மனிதனாக அவதாரம் எடுத்து இறைவனடி சேர்ந்துருக்காங்க. அவங்களில் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அதை கேட்டுங்க. நம்ம சொல்லி தான் நீங்கள் செய்யணும்னு அவசியம், உங்களுக்குன்னு பிடிக்கணும். எப்பயுமே ஒரு ஜாதகம் பார்க்கணும்னா உங்கள் மனசில் தோணாதான் ஜாதகம் பார்க்கணும்னு தோணாதான் நீங்கள் போய் பார்க்கணும். ஒருத்தன் வற்புறுத்தி கூப்பிட்டு பார்க்கக்கூடாது. இது என்னுடைய தாரக மந்திரம். இப்போ வந்து நானே வாலண்டியாக பரிகாரம் ஜாதகம் பார்த்து சொல்லுவேன், பரிகாரம் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்க அப்படிலாம் கேட்க மாட்டேன். அது அவங்களே கேட்கணும், அவங்க மனசில் ஒதுக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி தான் உங்கள் மனசில் தோன்றி அதை நீங்கள் செயல்படுத்தணும். அப்போது அந்த எந்த மகானை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த மகானை வழிபட்டு வரணும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா இது வந்து எல்லாத்துக்கும் முக்கியமானது. எப்படி சொல்கிறதுனா, ஜாதகத்தில் இருக்கிற கெட்ட விஷயங்கள், ஒரு நடக்கிற தசாபுக்தி சரியில்லை, அப்புறம் எந்த கோயில் போனாலுமே சரியில்லை, இப்படிலாம் பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதுவும் அல்லாமல் இந்த மகான்கள் தரிசனம், அவங்கள வந்து நம்ம வியாழக்கிழமையில் ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு வணங்கி வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அது மாதிரி தான் இப்போ இந்த துளாராசிக்காரங்க கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும். பெரும்பாலும் நீங்கள் துளாராசிக்காரங்களை லக்ஷ்மி நரசிம்மர் வழிபட்டால் ரொம்ப விசேஷம். அவர் வந்து உங்கள் ராசியில் பிறந்தவர் தான், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் லக்ஷ்மி நரசிம்மர். அவரை வழிபட்டுவாங்க, கடன் பிரச்சனை தீரும், நீங்கள் விட்டதெல்லாம் பிடிப்பீங்க, நோய் நொடிலாம் வந்து உங்களை அணுகாது. எப்பயுமே நரசிம்மர் வழிபட்டாக்கா நல்லா கேட்டுங்க, கடன் வழக்கு பிணி இது மூணுமே தீரும். இதுக்கு உண்டான தெய்வம் முக்கியமான இவர் தான். கடன் தீரணும்னாலும் நரசிம்மர் வழிபடலாம், வழக்கு பிரச்சனை இருந்தாலும் நரசிம்மர் வழிபடலாம், பிணி நோய் நொடி வந்தாலும் நரசிம்மர் வழிபடலாம். நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த துளாராசிக்காரங்க நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வழிபட்டு வாங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உடை நல்லா கேட்டுங்க. உடைன்ற போது இந்த ரெடிமேட் துணியால் தைத்த உடை அதுதான். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எல்லாமே இந்த ரெடிமேட், இந்த தொழில் பண்ணாலும் அது பண்ணலாம், இந்த தான தர்மம் பண்ணாலும் இந்த தச்ச ஆடைகள் தான். ஒரு இப்போ தைக்க புடவைலாம் தைக்க மாட்டாங்க, ஜாக்கெட்னு தைச்சிருக்கோம், அந்த மாதிரி தான். இல்லை நீங்கள் புடவை தானம் பண்ணோம்னா அந்த புடவை ஓரத்தில் தைக்கிங்களே, அதுவும் தைச்ச மாதிரி கணக்கு வந்துடும். இதில் வந்து சூட்சமான விஷயம். அதனால் தைத்த ஆடைகளை நீங்கள் தானமாக கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அது இல்லாமல் குரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. வீட்டுக்கு அருகாமைக்குள்ள குரு கோயிலுக்கு, நவகிரக கோயிலுக்கு போயிட்டு குரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வியாழக்கிழமையில் குருவை வணங்கிட்டு வாங்க. இது மாதிரி தான் பண்ணுறது நல்லாயிருக்கும். உங்களுக்கு குருவோட பயிற்சி இப்போ நல்லா தான் இருக்குது. கணவன் மனைவி உறவு ரொம்ப விசேஷமாக இருக்கும். மனைவியால் கணவனுக்கும் கணவனால் மனைவிக்கும் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும்.
கூட்டு முயற்சி பலன் தரும். இப்போது பங்காளிலாம் இருப்பாங்க இல்லையா, பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்னு சொல்லுவோம். அவங்களாம் கொஞ்சம் சோர்வாக இருந்திருப்பாங்க. இப்போது அவங்களே நல்லா பண்ணுவாங்க, உங்களுக்கு மேலுக்கு மேலே லாபத்தை பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாகிடுவீங்க. இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி துளாராசிக்கு நல்லதாக இருக்குது. அதனால் ஒரு பயமும் இல்லை. அதனால் நீங்கள் அதை கடைப்பிடிச்சி வரணும். இது இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து தேவையான பொருட்கள் அதை வாங்கி கொடுக்கலாம், தானம் தானம் பண்ணலாம். அந்த தொழில் பண்ணுறவங்க அதில் இன்னும் நல்லா முயற்சி எடுத்து பண்ணால் பலன் அளிக்கும். இதெல்லாம் செய்யலாம். துளாராசிக்காரங்க பெரும்பாலுமே சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கனால பெண்களுக்கு ஏற்ற தொழில், அந்த கலைத்துறை, இது சம்மந்தப்பட்டது எல்லாமே பண்ணலாம். நீதித்துறையும் அதில் வந்தது, அதையும் அடங்கும். அதில் இருக்கவங்களும் நல்லா பயன்படலாம், டெவலப் ஆகலாம், மேலும் மேலும் படித்து முன்னுக்கு வரலாம், பதவி உயர்வு பெறலாம், இதெல்லாமே நடக்கும். அதனால் துளாராசிக்காரங்களுக்கு நான் இவங்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுன்னா, வீணான சந்தேகங்கள் மட்டும் படாதீங்க. எப்பயுமே நான் சொல்கிறது உண்டு, துளாராசிக்காரங்களுக்கு சந்தேகம் மட்டும் உங்களுக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னுக்கு வருவீங்க. சந்தேகமும் நாம தான் அப்படின்ற அந்த அகங்காரம், அந்த ரெண்டுத்தையும் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்க நல்லா வருவீங்க. இந்த வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்குது. நான் சொன்ன இந்த இறை வழிபாடு, பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க, இது நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். இது இல்லாமல் குரு பிரசித்தி பெற்ற கோயில் போயிட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து நல்லா பெண்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள். பெரும்பாலும் துளாராசிக்காரங்க பெண்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணலாம், அவங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுக்கலாம். இப்போது கைவிட்டு போயிடறாங்க இல்லையா, வாழ வெட்டின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு அந்த கணவனால் கைவிடப்பட்டவர்கள் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். கணவனை இழந்தவர்கள் விதவைன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களுக்கு உடனுக்குடனே அதனுடைய பலன் கிடைக்கும். இது பண்ணிட்டு வாங்க. அம்மன் வழிபாடு உங்களுக்கு வந்து சொல்லப்படுது. அம்மன் வழிபாடில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கருமாரி அம்மன் அவங்கள வழிபட்டுவாங்க. அது வந்து நல்ல இப்போ உள்ள நிலைமைக்கு அந்த வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இது ரெண்டையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு வக்ரவதி பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்யும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.